இன்று ஒரு தகவல். கடல் நீரை குடிக்கும் பென்குயின்கள். கடல் நீரை பறவைகள் மற்றும் மனிதர்கள் குடிக்க முடியாது. ஆனால் இயற்கையின் விந்தையாக பென்குயின்கள் கடல் நீரை குடிக்கும் இயல்பு கொண்டவை. ஆனால் அவற்றின் உறுப்புகளை கடல் நீர் பாதிக்காது. பென்குயின்களின் கண்களுக்கு மேல் சிறப்பு சுப்ரா ஆர்பிட்டல் சுரப்பி என்ற ஒரு சிறிய உறுப்பு உள்ளது. இதன் மூலம் இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான உப்பை பிரித்து வடிகட்டி உப்பு தண்ணீரை மூக்கு பாதைகள் வழியாக வெளியேற்றுகிறது. கடல் நீரிலிருந்து உப்பை மட்டும் பிரிக்கும் வகையில் இந்த சுரப்பி அடர்த்தியான இரத்த நாள வலையமைப்பு மற்றும் நரம்புகளின் கூட்டத்தால் சூழப்பட்டு உள்ளது. இந்த சுரப்பியிலிருந்து வரும் மிக நுண்ணிய குழாய்கள் மூக்கு பாதைகளுடன் இணைந்து காணப்படுகின்றன. பென்குயின் பறவைகளின் இந்த செயல்முறை உடலில் உப்பு இல்லாத நீரை சேமிக்க உதவுகிறது. கடல் நீரை உட்கொள்ளாத நிலையில் இந்த ஆர்பிட்டல் சுரப்பி உப்பு வடிகட்டும் செயல்பாடு இல்லாமல் போவதால் சுருங்கி காணப்படும். ஒரு சொட்டு உப்பு தண்ணீரை கூட எந்த உயிரினமும் குடிக்க முடியாத நிலையில் இயற்கையானது எளிதாக உப்பு நீரை வடிகட்டி எடுக்கும் உடல் திறனை உருவாக்கி இருப்பது மிகவும் அதிசயமான ஒரு படைப்பாகும். இதே திறன் பெங்குயின்கள் தவிர கடல் மீன்களை வேட்டையாடும் அல்பாட்ராஸ், பெட்ரல்கள் ஆகிய பறவைகளிடமும் காணப்படுகின்றன.